வணக்கம், nerupputhamizhan. ttvdinakaran, ops, அம்மையார் sasikalaவெல்லாம் இல்லாமல் அதிமுக கட்சி வெற்றி பெறும் அப்படின்னா இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. எல்லாம் வந்து அதிமுக வெற்றின்னு வேணால் ஓடுற தண்ணியில் வேணால் எழுத முடியும். மற்றபடி இதெல்லாம் சாத்தியக்கூறுகள் கிடையாது. ஒரு அரசியல் என்பது எல்லாரும் இணைந்து செயல்படுவது அப்படிங்கிறது தான் அரசியல். இங்கே இந்த ஆள் என்னமோ தான் சொந்தமாக என்னமோ edappadipalanisamy என்னமோ சொந்த கட்சி மாதிரியும் தான் தான் இந்த கட்சியினுடைய அதிபர் மாதிரியும் இந்த ஆள் பண்ணுற அநியாயமும் அட்டகாசமும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதை தட்டி கேட்பதற்கு அதிமுகவில் ஆம்பளைங்களே இல்லை போல. இதுதான் பிரச்சனை. ஒரு கட்சி இன்னைக்கு எந்த நிலைமையிலங்க இருக்குது? போய் amitshah கிட்ட போயிட்டு அடமானம் வச்சு இந்த கட்சியில் காலில் என் கையில் விழுந்து 6க்கு 6 மாதிரி 3க்கு 6 மாதிரி இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு எச்ச பொழப்பு. அரசியலில் இருக்கிறவனுக்கு தாங்க சூடு சொரண மானம் வெக்கம் எதுவும் கிடையாது. அவன் எதையும் செய்வான் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் edappadipalanisamy தான்.